பார்ப்போம். ஒன்னாவது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய திருநாமத்தை அடிக்கடி சொல்லக்கூடிய பாக்கியம். அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்ம சொல்லக்கூடிய நேரம் எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்மளுக்கு தந்திருக்கான். அல்ஹம்துலில்லாஹ், இது எவ்வளவு பெரிய பாக்கியம். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கவுமுகள் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை சொல்லிக்கிட்டே இருந்தாங்களா? வந்த நபிமார்களுடைய அத்தனை கவுமுகளும் நபிமார்களுடைய பேரை சொல்லிக்கிட்டே இருக்கல. ஆனா நாம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பேரை சொல்லிக்கொண்டே இருந்தால்தான் ஈமான் பலகீனப்படாது. நம்மளுடைய உறுப்புகள் பலகீனப்பற்றலாம், நம்ம எண்ணங்கள் பலகீனப்பற்றலாம், எல்லாம் பலகீனப்படலாம். ஈமான் பலகீனப்படலாமா? நிச்சயமா படக்கூடாது. அந்த ஈமான் நம்மளுக்கு பலவா வலுவாக பலமாக இருக்கணும்டா அதுக்கு கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை உச்சரித்து கொண்டே இருக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நம்மளுக்கு தந்திருக்கான். அல்ஹம்துலில்லாஹ். அவனுக்கே என்ற தொழுகையில, தொழுகை யாருக்காச்சும் இருக்கா? யாருக்காவது ரெண்டரை கை தொழுவோம் தொழுவோமா? அத்தாவுக்காக அம்மாவுக்காக, நான் அதுக்கு எனக்கு இது வேணும் அது வேணும், ஹாஜத்து நபில்னு தொழுவோம். என்ன தொழுவோம்? ஹாஜத்து சுன்னத்துன்னு தொழுவோம். யாருக்காக தக்பீர் கட்டுவோம்? அல்லாவுக்காக தான் தக்பீர். தொழுகை எல்லாமே அவனுக்காக தான். அவனுக்கே உரிய தொழுகையில கூட கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை அல்லாஹ் சேர்த்திருக்கானே. அவனுக்கு மட்டுமே உள்ள தொழுகையில ரசூலுல்லாஹ்வுடைய பெயரை நம்மளுக்கு சொல்ல வச்சிருக்காண்டா, ஸலவாத்தின் மூலமாக சொல்லி வச்சிருக்காண்டா, நம்ம எவ்வளவு பெரிய பாக்கியம் பெற்ற உம்மத்தாக இருக்கோம். மூணாவது, அல்லாஹு தஆலா குர்ஆன்ல நம்மளை பார்த்து என்ன சொல்றான்? நன்றி செலுத்துவதில் குறைவாக இருக்கிறீர்கள்ங்கிறான். நன்றி செலுத்துவதில் குறைவாக இருக்கிறீர்கள்னா ஒரு குறை இருந்தா அதை நிறையாக்கிறலாம்ல. அப்ப நம்மளுக்கு இன்ஷா அல்லாஹ் நன்றி கெட்டவர்கள் நல்லா நம்மளை சொல்லவே இல்லை. அடுத்த கவுமுகளை சொல்லியிருக்கான், பல பல கவுமுகளை எல்லாம் சொல்லியிருக்கான். தௌராத்து வேதத்துல எல்லாம் அந்த தௌராத்து வேதம் கொடுக்கப்பட்டவர்களை பார்த்து முட்டாள்களையும் நல்லா கூப்பிட்டுருக்கான். நம்மளை எங்கேயாவது கூப்பிட்டுருக்கான்? நல்லா எவ்வளவு அழகா கண்ணியமா மனிதர்களே எல்லாத்துக்கும் எப்படி கூப்பிடுறான் அல்லாஹ், தொழுகையாளிகளே, ஈமான்தாரிகளே, ஒவ்வொன்றும் வர்ணிச்சு வர்ணிச்சு எல்லாத்துக்கும் மேல நம்பிக்கையாளர்களேங்கிறான். சுபஹானல்லாஹ், நம்மளை பார்த்து சொல்றான் நம்பிக்கையாளர்களே. தவக்குல், அல்லாவின் மேல நம்ம வைக்கக்கூடிய தவக்குல அல்லாஹு தாலா என்ன சொல்றான்? என் மேல நீங்க நம்பிக்கை வைப்பவர்கள் தானேன்னு அல்லாஹு தாலா நம்மளுக்கு காட்டி கொடுக்குறான். அதுல எப்படி அவனுடைய வார்த்தையில சொல்றான், அவனுடைய திருவாயால நம்மளுக்கு சொல்றான். அதை கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக நாம குர்ஆன் வழியாக நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்மளுக்கு தந்திருக்கான். அல்ஹம்துலில்லாஹ்.
கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாளை ஒரு நாளை மஹ்ஷரில் ஒரு கூட்டம் வரும். அந்த கூட்டங்கள்ல நிறைஞ்சு இருக்கையில நூறு சப்புகள் கண்மல் நம்ம கற்பனை பண்ணி பார்ப்போமே. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்து கடைசி உம்மத்து வரையும் நூறு சப்புகள் நிப்பாங்களாம். அதுல எண்பத்தி ரெண்டு சப்பு நம்ம தானோ. எத்தனை சப்பு? நம்ம வந்தவங்க முதல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலேயே வந்துட்டோம் இல்லையே. இறுதி நபியாக வந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உம்மத்தாக நாம வந்திருக்கோம். இந்த உம்மத்து வரிசையில் கடைசியா வந்திருக்கோம். கடைசியா வந்தவர்கள் முதன்மையாக சொர்க்கம் செல்லக்கூடியவர்கள் என்னுடைய உம்மத்துகள்ங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படிப்பட்ட பாக்கியம் பெற்றவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உம்மத்துமார்கள், வேற யாரும் இல்லை, நாம தான். இன்ஷா அல்லாஹ் நாமளும் நம்ம குடும்பத்தாரும் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்த உஸ்தாதுமார்களும் நம் உறவினர்களும் நம்மளுடைய தோழமைகளும் அனைத்தும் ஒன்று சேர்ந்து, யா அல்லாஹ் இவர்கள் இவரு எனக்கு வேணும், இவங்க இவங்க எனக்கு வேணும், இவங்கெல்லாம் வந்தாவே நான் போவேன் அப்படின்னு சொல்லும் போது அல்லாஹ் சொல்ல வேணாம், சரி மொத்தமா போங்க எல்லாரும். சுப்ஹானல்லாஹ். இந்த இந்த ஹதீஸையெல்லாம் இப்ப படிக்கும் போதுமா என்னமோ நம்மளே அந்த கூட்டத்துல நின்று போறது மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அல்ஹம்துலில்லாஹ். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம எப்படி பாக்கியம் பெற்ற உம்மத்தாக இருக்கோங்கிறத ஒரு கண நேரம் சிந்திச்சு பார்த்து நம்மளை சரிப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கும். அடுத்து அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு கொடுத்திருக்கிற பெரும் வெறும் பாக்கியம் என்னன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாக இருக்கக்கூடிய நம்மளுக்கு ஸலவாத், ஸலவாத்துங்கிற பெரிய கேடயம். அதாவது எதிரிகள் துரத்தும் போது நம்ம கையில ஏதாவது ஒண்ணு இருந்துச்சுன்னு வைங்களேன், தடுக்கிறதுக்கு ஒரு க ஒரு கருவி இருக்கு, அதுக்கு பேர் தானே கேடயம்னு சொல்லுவாங்க. இப்ப நம்மளை சுத்தி எத்தனையோ எதிரிகள் நம்மளுக்கு தாக்குறாங்க. அதாவது வார்த்தைகளால, நோயாக, சைத்தானுடைய சூழ்ச்சியால, எத்தனையோ விஷயங்கள், ஒண்ணு ரெண்டு கிடையாது. துனியாவுல சூழ்ந்து இருக்கக்கூடிய அந்த தாக்குதல் நிறைய இருக்கு, நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா நம்மளுக்கு தெரியாது. நம்ம என்ன சொல்லுவோம், இதெல்லாம் இருக்கா, இல்ல நாங்க இது சரி பண்ணிட்டேன், என்னால இது சரியாயிருச்சுன்னு நம்ம சொல்லுவோம். கிடையாது. அந்த எதிரிகளின் தாக்குதல்ல இருந்து நம்ம தப்பிக்கணும்டா ஸலவாத்து. ஸலவாத்தை ஓத ஓத நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் எதிரிகளின் தாக்கத்துல இருந்து அல்லாஹு தஆலா நம்மளை காப்பாத்தி இன்ஷா அல்லாஹ் அவனின் பக்கம் நம்மளை நெருங்க வைக்கக்கூடிய வாய்ப்பை தருவான். அல்லாஹ் செய்யக்கூடிய அமலுங்கிறது ஸலவாத்துன்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த அமலை நம்ம செய்வதற்கு தயக்கம் நம்மளுக்கு தேவையில்லையே. காலையில எந்திரிச்சு அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி ஐயானா பகதமா வமாத்தனா இலைஹி நுசூர் சொன்ன உடனேயே அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலை, இந்த ஸலவாத்தையும் சேர்த்து ஓதிட்டா அன்றைய நாளுடைய முசீபத்து நம்மளை விட்டு போயிடும்.
சலாமத்தை அல்லாஹ் தந்துருவான், சக்கீனத்தை அல்லாஹ் தந்துருவான். அப்ப சக்கீனத்து சலாமத்தை அல்லாஹ் தந்துட்டான்டா மற்றதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வந்துரும்ல. இன்ஷா அல்லாஹ் புரிந்து கொண்டு நம்ம வாழ்க்கையை சீராக்கக்கூடியவர்களாக இருப்போம். அடுத்து அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்திருக்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பாக்கியத்துல அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்திருக்கிற விஷயத்துல சலாம். நம்ம ஏற்கனவே சலாமை பத்தி உங்களுக்கு ரொம்ப அதிகமான விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம், நீங்களும் கேட்டிருக்கீங்க, அப்படித்தானம்மா? யாருமே கேட்காதவங்க யாராவது இருக்குங்க இதுல? ஆனா இன்னைக்கு அந்த சலாத்தை இன்றைய நாள் நம்ம எப்படி சொல்லியிருக்கோம் ஒவ்வொருத்தரும் ஒரு கண நேரம் சிந்திச்சு பார்ப்போமா? முழுமையா சலாம் சொல்லியிருக்கோமா? அந்த சலாத்தை கொண்டு அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையை நம்ம பெறக்கூடிய சலாமாக நம்மளுக்கு இருக்குமா அப்படின்னு ஒரு கண நேரம் நம்ம இன்ஷா அல்லாஹ் சிந்தித்து பார்த்து நம்ம வாழ்க்கையை சிறப்புப்படுத்தக்கூடியவர்களாக இருப்போம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா நம்ம சலாமும் சலவாத்தையும் சேர்த்து சொல்லக்கூடிய ஒரே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு ஸலவாத் என்னது? அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ். இந்த இது வந்து சலாமும் சலவாத்தும் சேர்த்து அவங்களுக்கு சொல்லிடுறோம். நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கும்போது முஹப்பத்தின் அடையாளம் சலாத்தை சொல்லி அந்த முஹப்பத்தை அதிகப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். நம்மளுக்குள்ள எந்த வேற்றுமையும் வராம இருப்பதற்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிந்தவர்களுக்கும் அறியாதவர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் தெரியாதவர்களுக்கும் சலாத்தை பரப்புங்கள்னாங்க. இன்னைக்கு இந்த சலவத் சலாத்தை நம்ம ஏத்துன தெரிஞ்சவங்களுக்குன்னா நல்லா சிரிச்சுக்கிட்டு சொல்றோம், தெரியாதவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி யோசிச்சு சொல்றோம். பிடிக்காதவங்களுக்குண்டா பிடிக்காதவங்கன்னு உலகத்துல யாரும் இல்லை, ஆனா நம்ம அப்படி ஒரு கேட்டகிரி வச்சுக்கிறோம்ல. இந்த பார்வையிலேயே அல்லாஹ் தஆலா காட்டி கொடுத்துருவான்ல, அந்த முகத்திலேயே அல்லாஹ் தஆலா அந்த அறிவு கொடுத்துறான்ல. ஏன்னா முகங்கிறது அவன் படைச்சது இல்ல. அப்புறம் நம்ம சலாத்தை எத்தனை பகுதியாக பிரிச்சு சலாம் சொல்றோம். சலாம்ங்கிறது சொர்க்கத்துல பேசுற பேச்சே சலாமும். சலாம், சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், சலாம். இதை தவிர வேற ஏதாவது பேசுவோமா? அதாவது சூரா தாஹாவுல இருபதாவது அத்தியாயத்துல அல்லாஹ் தஆலா ஒரு வசனத்துல சொல்லியிருப்பான், சொர்க்கத்துல பசி இருக்காது, நிர்வாணம் இருக்காது, வெயில் இருக்காது, தாகம் இருக்காது. இந்த நாளையுமே ஒரே ஆயத்துக்குள்ள அல்லாஹ் சொல்லியிருப்பான். இந்த ஆயத்தை ஓதுற நேரம் எல்லாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன செய்வாங்களா, பக்கத்துல கொஞ்சம் உணவு வச்சுக்கிட்டு தான் அந்த ஆயத்தை ஓதுவாங்களாம். அவங்க வரலாறுல போட்டிருக்கு, பக்கத்துல உணவு தண்ணி வச்சுக்கிடுவாங்களாம், அந்த ஆயத்தை ஓதுவாங்களாம். சுபுகுடைய நேரத்துல அந்த ஆயத்தை நூத்தி பதினோரு தடவை ஓதுவாங்களாம். அந்த ஒரு ஆயத்தை நூத்தி நம்ம சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் சேர்த்து நூறு தடவை ஓதுறதுக்குள்ள அந்த தஸ்பீ எத்தனை தரம் கீழே விழுகுதுன்னு அல்லாஹ் தான் அறிவான்.
விரல்ல எண்ணிக்கை எப்படி போச்சுங்கிறது அல்லாஹ் தான். நம்ம இப்படி என்றோம் இப்போ சுபஹானல்லாஹ். அது மூணு ஒண்ணுதான் நினைக்கிறேன்னா மூணாவது ஒரு சுபஹானல்லாஹ்வுக்கு இந்த விரல் இப்படி போயிருது. விரல்ல என்ன சொல்லியிருக்காங்கல்ல, அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாக்கணும். எல்லாருக்கும் எல்லா சூழ்நிலைகளையும் அல்லாஹ் தந்திருப்பான். ஆனா இறை நேசர்களுக்கும் இதே இருபத்தி நாலு மணி நேரம் தான், இதே உலகம்தான், இதே அல்லாஹ் தான், இதே ரசூல் தான், எல்லாமே அதுதான் நம்மள்ட்டையும் அல்லாஹ் கொடுத்துருக்கான். ஆனா அவங்களுக்கெல்லாம் எப்படிமா இந்த பரக்கத்து இருந்துச்சு? நேரத்துல பரக்கத்து, உணவுல பரக்கத்து, உடையில பரக்கத்து, குறைவா ஆடை வச்சிருப்பாங்க. வசந்த ஸ்ரீராமத்துல வைர வியாபாரி அவங்க குறைந்த ஆடை தான் வச்சிருப்பாங்களாம். ஆனா ரீச்சா நல்ல ஒரு போகும்போதே அவ்வளவு கம்பீரமா போவாங்களாம். ஏன்னா அல்லாஹ் அழகா என்னைய படைச்சிருக்கான், நான் அழகா இருக்க ஆசைப்படுறேன் அப்படிம்பாங்களாம். அல்ஹம்துலில்லாஹ், அப்படிப்பட்ட என் பக்கத்துல உணவையும் தண்ணியும் வச்சுக்கிட்டு ஓதுவாங்களாம். ஓதிட்டு என்ன செய்வாங்களாம், ஏ அல்லாஹ், மறுமையில பசி இருக்காதுன்னு இருக்க, தாகம் இருக்காதுன்னு இருக்க, இந்த துனியாவிலேயே இந்த உணவை தேடியும் இந்த தண்ணியை தேடி மட்டும் என்னை அலைய வச்சிடாதேன்னு அந்த உணவை பார்த்து சொல்லுவாங்களாம். நம்ம நினைச்சிருக்கோம் நூத்தி ஒரு தடவை ஓதிட்டாங்க பசிக்குது, தகிச்சிரும் குடிச்சிருவாங்க சாப்பிடுவாங்கன்னு. அந்த உணவுட்டு சொல்லுவாங்களாம், அல்லாட்ட அல்லாட்ட உணவை காட்டி சொல்லுவாங்களாம், ஏன் அல்ல இதுக்காக வேண்டி இந்த உலகத்துல என்னை வாழ வச்சிடாத, உன் பொருத்தத்தை நாடி என்னை வாழ வை அல்லான்னு அல்லாட்ட கேட்பாங்களாம். சுபஹானல்லாஹ். இன்னைக்கு நம்ம எல்லாருமே நல்லா சாப்பிடணும், நல்லா சம்பாதிக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், நல்லா சாப்பிடணும். இந்த கேட்டகிரியில தான் நம்ம வாழ்க்கை போகுது. அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஸலவாத்துக்களையும் அவர்களுடைய மகிமைகளையும் நம்ம இன்ஷா அல்லாஹ் புரிந்து வாழக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள்வானாக. அடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துக்கு கிடைக்கக்கூடிய பெரிய இன்னொரு பாக்கியம் என்ன தெரியுமா? கோடி கோடி இருக்குமா பாக்கியங்கள், லேசான பாக்கியங்கள்லாம் கிடையாது. கோடி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே, நம் ஸலவாத்தை சொன்ன உடனேயே நம்ம அக்கௌண்ட்ல பத்து விழுந்துருது. ஒரு தடவை நம்ம சொல்றோம், ஆனா விழுகிறது எங்க? பத்து விழுந்துருது. அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு பத்து நன்மையை கொடுக்குறான், பத்து பாவத்தை மன்னிக்கிறான், பத்து தரஜாக்களை உயர்த்துறான், பத்து அருளை பொழியிறான். அப்படிப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாக நாம இருக்கோம். அந்த உம்மத்தின் மகிமையை அறிஞ்சு இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய செயல்பாடுகளை சரிப்படுத்துவோம். அடுத்து நம்மளுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக கிடைச்சிருக்கிற பெரிய நிஅமத்து என்ன தெரியுமா? ஜும்மா, வெள்ளிக்கிழமை, மறுமை நாள்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. அந்த மறுமை நாள்ல என்ன செய்ய சொல்றாங்க? குளிங்க, புத்தாடை உடுத்துங்க, கண்ணுக்கு சுருமா இட்டுக்கங்க, அத்தர் பூசிக்கங்க, நீங்க நல்ல உணவுகள் சமைச்சு சாப்பிடுங்க.
அல்ஹம்துலில்லாஹ், கொத்துபாவுக்கு தொழுக வாங்க. ஆனா அந்த நாள் மறுமையுடைய நாள், திடுக்கமுடைய நாள். அவர்களுடைய உம்மத்துமார்கள் மரண நேரத்தில கூட, அந்த மறுமை நாள்ல கூட அமல் இல்லாத நிலையில வந்துடக்கூடாது என்று வல்ல ரஹ்மான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக நம்மளுக்கு ஜும்மாவுக்கு இவ்வளவு அடையாளத்தை அல்லாஹ் தந்திருக்கானே. சுபஹானல்லாஹ். அப்ப நாம இன்ஷா அல்லாஹ் எப்படிப்பட்ட உம்மத்துகமா நம்ம அந்த ஸலவாத்தை சொல்வதற்கு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர்ல ஸலவாத்தை சொல்வதற்கு நம்ம சடைவு வரலாமா? ஸலவாத்தை சொல்லிட்டா தாகம் வராதுங்கிறாங்க, தூக்கம் வராதுங்கிறாங்க, முக்கியமா கொட்டாவி வராதுங்கிறாங்க. இன்னைக்கு மஜ்லிஸ்ல எனக்கு ரெண்டு தடவை கொட்டாவி வந்துருச்சுமா, வெக்கமா இருக்கு. காரணம் என்ன? அதாவது அல்லாவின் புறத்துல வர்றது தும்மல். ஒருவர் தும்மல் போட்டா இன்னொருத்தருக்கு தும்மல் வராது. அது அல்லாவின் புறத்திலிருந்து வர்றது. நம்மளுடைய நுரையீரல்ல எந்த அளவுக்கு தேவை உள்ள காத்து வேணும், இல்ல காத்து அதிகமா இருக்கு கம்மியா இருக்கு, இந்த ரெண்டு நிலையில தான் அல்லாஹ் தும்மலை கொடுப்பானா. அந்த தும்மல் வந்து திருப்பி அது ஹார்ட் இதாகும் போது நம்மளுக்கு நிரப்பமா கிடைச்சிருமா, ஆபியத்து கிடைச்சிருமா. சுபஹானல்லாஹ். அந்த தும்மலுக்குள்ள அல்லாஹ் அவ்வளவு வச்சிருக்கான். அந்த அவருக்கான நேரம் ஹார்ட் நின்றுட்டு திருப்பி துடிக்கும் போதுதான் நம்ம அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றோம். அந்த ஒரு செகண்ட் போதுமே அவனுக்கு. அப்ப ஆனா கொட்டாவி வந்து இப்படிலாம் எங்கிட்ட எங்கிட்ட போகணும்னு ப்ரோக்ராம் போட்டு வச்சவங்களை நம்ம இப்படி கொண்டாந்து உட்கார வச்சுட்டானே அல்லாஹ், எப்படி உட்காருறது பார்த்துட்டு அவன் ஒரு விடுற பெருமூச்சு தான் என்னதுமா கொட்டாவி. அது ஒருத்தருக்கு வரவு என்ன ஆயிரும்? அதே மாதிரிதான் தூக்கம். தூக்கமே வரலன்னு உட்கார்ந்துருப்போம் பாருங்களேன். ஒருத்தர் தூங்குறவங்களை அவங்கள கொஞ்ச நேரம் பாருங்களேன். ஆனா ரசூல்லா தூங்குறவங்களை பார்க்க கூடாதுன்னு இருக்காங்க. ஆனா தூங்குறவங்களை பார்த்தோம்னா அடுத்தவங்களுக்கு தூக்கம் வந்துடும். பார்க்க கூடாதுன்னு இருக்காங்க ரசூல்லா. பார்த்துட்டோம்னா என்ன ஆயிரும்? நம்மளுக்கு தூக்கம் வந்துடும். அப்ப நம்ம அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர்ல ஓதுறோம் ஸலவாத்து, நம்மளுக்கு அசட்டை இருக்கலாமா? அந்த வார்த்தையை சொல்லும் போது மலக்குமார்கள் ஆமீன் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே. அப்ப நம்ம ஸலவாத்தை கொண்டு கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய முபாரக்கான ஸலவாத்தை கொண்டும் அவங்களுடைய உம்மத்து என்ற போர்வையில் வாழ்ந்து கொண்டிருக்கோம். அந்த போர்வையை அல்லாஹ் நீக்கி விடாமல் அல்லாஹ் நம்மளை நிரப்பமாக்கி தந்துருவானாக என்ற துவாவை அதிகமா செய்யக்கூடியவர்களாக இருக்கும். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு தான். அதே ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தான். அவங்க அவங்கள்ட்ட படிக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட சொல்றாங்க, நீங்க சுன்னத்தை பேணவில்லை என்றால் ஸலவாத்து உங்களுக்கு எப்படி வரும்னு கேட்கிறாங்க. சுன்னத்தை பேணவில்லை என்றால் ஸலவாத்து உங்க நான் எப்படி வருங்கிறாங்க. அப்ப நம்ம சல சுன்னத்து பேணுதலோட இருந்தா தான் நம்மளுக்கு என்ன செய்யும், ஸலவாத்து நினைவு வரும். இன்னைக்கு நம்ம வீட்டை விட்டு வெளியே வர்றோம், துவா ஓதுவோம், பிஸ்மில்லாஹி தவக்கல்ல ஓதாம வரமாட்டோம், ஓடிட்டு தான் வருவோம். அந்த நேரத்துல ஒரு ஸலவாத்து.
யா அல்லாஹ் என்னை பாதுகாத்துரு. அதனால அல்ல பெருசா வருவதை சிறுசா ஆக்கிருமா. அது நடந்துருச்சே, நான் இதெல்லாம் ஓதிட்டு தானே போனேன், இதெல்லாம் நடந்துருச்சே, அது ஏதோ ஒண்ணு பெருசா வரக்கூடியதை அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சுறான், சி லேசா ஆக்கிறான். இதுதான் நம்பிக்கை. தவக்குல் நல்லா சொல்றேன் இல்லையா, நம்பிக்கையாளர்களையும் நம்மளை கூப்பிடுறேன் இல்லையா? அப்ப அந்த அடிப்படையில இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவரும் நம்ம அல்லாஹ்ட்ட கேட்கக்கூடியது ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு நேரத்திலையும் சுன்னத்தை பேணி ஸலவாத்தை ஓதக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. எல்லா நிலையிலையும் நம்மளுக்கு பேணுதல் வேணுமா, எல்லா நிலையிலையும் பேணுதல். நம்ம கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய உஸ்தாத், அவங்க பேர் எனக்கு ஞாபகத்துக்கு வரல, அவங்களுடைய உஸ்தாத் அவங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தஆலா ஒரு ஆண் குழந்தையை கொடுக்குறான். மனைவியும் பேணுதலான ஒரு பெண்மணி. அவங்க புள்ள தொட்டில கிடக்கு, புள்ள சமைச்சுக்கிட்டு இருக்காங்க, புள்ள அழுகுது தொட்டில. அடுத்த வீட்டுல இருந்த அடிமை பெண், அது ஒரு சாலிகான பெண்மணி, வரவும் புள்ள அழுகுது. என்ன செஞ்சுட்டாங்க, புள்ளைய தூக்கி பால் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த நேரத்துல கசாலி ரஹமத்துல்லாயுடைய உஸ்தாது உள்ள நுழையிறாங்க. பார்த்துட்டாங்க. பார்த்த உடனே பதறி போய் புள்ளைய வாங்கி அந்த பிள்ளைய தலையில கவுத்தி அடிச்சு அந்த பாலை வெளியே எடுக்கிறாங்க. அது தொண்டையில எப்படினாலும் ஒண்ணு பட்டிருக்கும்ல. அப்ப அந்த பெண்மணி சொல்றாங்க, நான் சாலிகான பெண்ணு தானே, நானும் ஈமான் கொண்டவ தானே, ஒரு பிள்ளை அழுகுது இல்லையா, நான் ஹலாலான உணவு தீங்கி சாப்பிடக்கூடியவ தானேன்னு அந்த பெண்மணி வந்து என்ன செய்யறாங்க, அந்த உஸ்தாதுகிட்ட பேசுறாங்க. அவங்களுக்கு எவ்வளவு பதட்டங்கள் இருந்திருக்கும். அப்ப அதுக்கு அவங்க சொல்றாங்க, நீங்க சாலிகான பெண்மணி தான், ஹலாலான உண்ண உணவை உண்றீங்க நீங்க சொல்றீங்க, அதையும் நான் நம்புறேன் தான். ஆனா நீங்க ஒரு எஜமானுக்கு அடிமை இல்லையா, அந்த எஜமான்ட்ட கேட்டுட்டு இந்த பிள்ளைக்கு பால் கொடுத்தீங்களா நீங்க? சுபஹான், கொஞ்சம் பாருங்கம்மா, பேணுதல் எங்கே இருந்து ஆரம்பிக்குது. என் எங்க எஜமான் ஒண்ணும் சொல்ல மாட்டார், நீங்க கேட்டுட்டு கொடுத்தீங்களா? என் பிள்ளைக்கு இந்த பால் போச்சுன்னா மார்க்கத்துடைய சட்டங்கள் விலகி போயிருச்சுன்னா என்ன செய்ய முடியும்? அல்லாஹ் அக்பர். கொஞ்சம் யோசனை பண்ணி பார்ப்போமா? நம்மளும் குழந்தை பெற்றிருக்கோம், நம்மளும் வளர்த்துருக்கோம், நம்மளும் பிள்ளைகளோட வாழ்றோம். ஏன் நம்மளும் உணவு சாப்பிடுறோம், உணவு கொடுக்குறோம், எந்த அளவுல பேணுதல்ல வாழ்ந்து கொண்டு இருக்கோம்? அதோட அவங்க எந்த அளவுக்கு அவங்க மனசு பதறி இருக்கும். அதோட அந்த பெண்மணி போய் அந்த எஜமான்ட்ட கேட்டாங்களாம், நான் அந்த மாதிரி போனேன், உஸ்தாத் வீட்டுக்குள்ள போனேன், போகும்போது குழந்தை அழுதுச்சு, அந்த பிள்ளைய தூக்கி நான் பால் கொடுத்துட்டேன், அதனால இந்த இந்த நிகழ்வுலாம் நடந்துருச்சு, நான் கொடுத்தது தவறாக இருந்தா நீங்க மன்னிச்சிருங்க, உங்களுடைய அடிமையா நான் இருந்து உங்கள்கிட்ட கேட்காம நான் பால் கொடுத்ததுனால எனக்கு அது பாவம் ஏற்பட்டுறக்கூடாது இல்லையா, அதனால என்னை மன்னிச்சிருங்க, நீங்க மன்னிச்சாதான் அல்லாஹ் மன்னிப்பான்னு அந்த பெண்மணி போய் பேணுதலாக அந்த எஜமான்ட்ட மன்னிப்பு கேட்கிறாங்க.
அந்த எஜமா எவ்வளவு பேணுதலாக இருப்பாரு பாருங்க. ஒரு குழந்தை அழுததுக்கு பால் கொடுத்ததுக்கா நீ என்கிட்ட ஒண்ணு மன்னிப்பு கேட்கிற, அதனால இந்த அடிமைத்தனத்தை உன்னை உரிமை விட்டுட்டேன்னு விட்டாராம். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் எப்படி கொடுத்து எப்படி கொண்டு வர்றான்னு பாருங்கம்மா. அவங்க பார்த்த வேலைகளுக்கெல்லாம் உரிமை விடல, அந்த மன்னிப்புல அல்லாஹ் தஆலா தந்திருக்கான். அப்ப நாமளும் யாருக்காவது எந்த எந்த விதத்திலேயாவது தவறுகள் செய்திருந்தா உடனேக்கு உடனே மன்னிக்க தெரிந்தவனுக்கு பேர் தான் மனிதன்கிறாங்க. மன்னிப்பதும் மறன் பர மறப்ப மறைக்கிறதும் அல்லாவின் செயல். நம்மளை மன்னிக்கிறான், நம்ம குற்றத்தை யாருக்கும் தெரியாம மறைச்சு வச்சிருக்கான். இப்ப என் குற்றத்தை எல்லாம் எங்களை கூட சொன்னேன்னு வைங்களேன், ஒரு மைக்கு காணுமா? இப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் புரிஞ்சு நம்மளுடைய கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தாக நம்ம இருப்பதற்குரிய பாக்கியத்தை உணர்ந்து வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு தான், திரும்ப ஞாபகப்படுத்துறேன். தேனி கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல ஒரு தேனி வந்து உட்காருது. சஹாபாக்கள் வேகமா ஓடி போய் தட்டி விட போறாங்க. ஏன்னு கேட்டா ரசூல்லா உடம்புல கொசுவோ ஈயோ உட்காராது. இப்ப தேனி உட்காந்துருச்சேன்னு பதறி போய் எல்லாரும் என்ன செய்யறாங்க, தட்டி விட போறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தேனியை தட்டி விடாதீங்க, தேனி வந்து நஜீஸ்ல உட்காராது, தேனி நஜீஸ்ல உட்காராது, அதனால அதை நீங்க விட்டுருங்கன்ட்டாங்க. இப்ப அந்த தேனி வந்து காது ஓரமா உட்காந்துருக்கு. கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்ப்போம், ரசூல்லா மேல இப்படி உட்காந்துருக்கு, தோல்ல சஹாபாக்கெல்லாம் உட்காந்துருக்காங்க. அந்த தேனிட்ட கேட்குறாங்க, நீ மலர் எல்லாம் எடுக்க போற இல்ல, பல மைல் போய் அது எத்தனையோ கிலோமீட்டர் எல்லாம் போட்டிருக்கு கணக்குல. நீங்க நான் நகல் நகல் சுறாவில் எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், அந்த கிலோமீட்டர் எல்லாம் பார்த்துட்டு அசந்து போயிடறாப்புல இருக்கு. ஒரு மெடரு அந்த தேனை கொண்டு வர்றதுக்கு இத்தனை கிலோமீட்டர் பறந்து போய் எல்லா மலர்ல இருந்து அந்த மகரந்தங்களை எடுத்துட்டு வர, கசப்பு இனிப்பு துவப்பு எல்லாம் கலந்து தானே அந்த தே கொண்டுகிட்டு வர, ஒரே வாயில தானே கொண்டுகிட்டு வர்ற. கொண்டுட்டு வந்து என்ன செய்யற, வாந்தி எடுக்கிற உன் கூட்டுல வந்து. ஆனா அது தேனா மாறிடுது, சுவையாக மாறிடுது எப்படின்னு கேட்டாங்களாம் அந்த தேனிட்ட. அதுக்கு அந்த தேனி சொல்லிச்சான், யா ரசூலல்லா, நாங்கள் போகும் வழி தேன், அந்த தேனை த அந்த தண்ணியை தேடி போறோம்ல, தண்ணி தான் அதை உறிஞ்சிட்டு வரும், அதை தேடி போறோம்ல, போகும்போதும் உங்க மேல சலவாத்து சொல்லுவோம் யா ரசூலல்லா, வரும்போதும் சலவாத்துடன் வருவோம் யா ரசூலல்லா. அந்த சலவாத்தின் சுவையில் அல்லாஹ் அனைத்தையும் ஒன்று சேர்த்து தேனாக சுவையாக தந்தரான்.
அது மட்டும் இல்ல, தேன் நோயின் நிவாரணி. தேன் நோயின் நிவாரணி. தேன் தேனை வந்து அல்ஹம்துலில்லாஹ் எந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு உடல்ல ஆஃபியத்து இருக்கு. இப்ப டாக்டருங்க தேன்களை, ஏன்னா ஒரிஜினல் தேன் எதுவும் தெரியலையே. என்னையெல்லாம் என் பிள்ளைங்க சொல்லும், ஒரு கற் கருப்பட்டி பாலை வச்சு இது தேனுன்னு சொல்ல தூக்கி குடிச்சிருவோமான்னு. ஏன்னா அந்த தேன்ன்றதால நம்பிக்கை தானே, இது தேனு, நான் எங்கே போய் நான் தேனியை பார்ப்பேன், எங்கே போய் தேன் கூட்டுல இருந்து எடுத்துட்டு வருவேன், நல்லா தந்திருக்கேன், அதுதான் எனக்கு தேனுன்னு நினைச்சு நான் குடிக்கிறேன், தேனுக்குள்ள நன்மையை எனக்கு தந்துருப்பேன், அவ்வளவுதான். அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அந்த தேனிக்கு தேனிக்கு இருந்த மகிமை அந்த தேனை குடிக்கிற மனிதனுக்கு இருக்கா? அந்த தேனி என்ன செய்யுது? செலவாத்தை ஓதிக்கிட்டு போகுது, செலவாத்தோட வருது, அது எடுக்கிற வாந்திய நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தஆலா சிறந்த உணவாக தர்றான், சிறந்த பானமாக தர்றான். பசிக்கிற நேரம் ஒரு கரண்டி தேனை எடுத்து குடிச்சு பாருங்களேன், பசியே இல்லாம போயிடும். பசி அது அது அந்த சாப்பாடு வேணும் இந்த சாப்பாடு வேணும் போகவே போகாது. என்ன அந்த தேனுக்கு அல்லாஹ் அவ்வளவு மகிமையை கொடுத்துருக்கான். ஏன், என்ன காரணம்? அது சலவாத்தோட அதை கொண்டாந்து வர்றதுனால. இன்ஷா அல்லாஹ் நாமளும் அந்த தேனுடைய மகிமையை புரிஞ்சு வாழக்கூடியவர்களாக இருக்கும். சலவாத்தை கொண்டுதானே அந்த தேனிக்கு இவ்வளவு மகிமை. கொசுவை பத்தி பேசுறோமா இப்ப? தேனிக்கு யாருமே வலை விரிக்க மாட்டோம், ஆனா கொசுக்கு, ஆனா அந்த கொசுக்குள்ள யார் இருப்பா? அந்த கொசு வலைக்குள்ள யார் இருப்பா? கொசா இருக்கும்? நிச்சயமா இருக்காது. ஆனா சிங்கத்துக்கு போடுற வலையில சிங்கம் இருக்கும், மானுக்கு போடுற வலையில மானு இருக்கும், எல்லா பிராணிக்கும் வலை விரிச்சா ஏன் எலி எலிக்கு போடுற வலையில எலியே இருக்கும். ஆனா அந்த கொசுக்கு போடுற வலையில மட்டும் மனுஷனே இருப்பான். ஏன்னா மனுஷன் கொசுவை விட அற்பமானவன். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்ற இல்லையா, கொசுவின் ரெக்கையை விட நம்ம இதா நினைச்சிட்டேன், இந்த துனியாவை நினைச்சிட்டே வச்சிருக்கேங்கிற அற்ப துனியா. இந்த அற்ப துனியாவுல நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா அனைத்தையும் கொடுக்கக்கூடிய வழிமுறைகளை கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமானாக, தொழுகையாக, ஜக்காத்தாக, சதக்காவாக, நோன்பாக, ஹஜ்ஜாக, சலவாத்தாக, சலாமாக, அல்லாஹ் அக்பர் துவாவாக, திக்ராக நம்மளுக்கு அல்லாஹு தஆலா எல்லாத்தையும் நம்மளுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக நம்மளுக்கு அல்லாஹு தஆலா தந்திருக்கான். அப்படி தந்த ரப்புல் ஆலமீனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துறதுக்கு உதாரணம் நம்ம இன்ஷா அல்லாஹ் அனைவரும் சலவாத்துக்களை அதிகம் ஓதக்கூடியவர்களாக. கணக்கு வேணவே வேணாமா, நம்ம கணக்குன்னு ஒருத்தர் கேட்கறதுக்காக வேண்டிய கணக்கு. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், ஒரு அம்மாட்ட கேட்டதுக்கு நான் இத்தனை இவ்வளவு அதை நான் நம்பரை சொல்ல வேணான்ட்டாங்க. நான் இவ்வளவு செலவாத்து ஓதி தான் நான் உம்ராவுக்கு வரணும்னு நியத்து வச்சேன், நான் இவ்வளவு ஓதிட்டேன், உம்ராவுக்கு போறதுக்கு வழி இல்லையம்மாண்டாங்க. ஏன்டா நான் தாய் எல்லாம் வழிவகுப்பாம்மா, உங்களுடைய ஹாஜத்தை எல்லாம் நிறைவேற்றுவாம்மான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். கரெக்டா ஒரு வாரம், முதல் வாரம் சொல்லியிருக்கோம், மறு வாரம் அவங்க ஃபோன் பண்றாங்க, அம்மா நாங்க உம்ராவுக்கு கிளம்ப போறோம்மா. சுபஹானல்லாஹ்.
ஏன்னா அவங்க இத்தனை அவங்க சொன்ன நம்பரு எனக்கு அப்படி ஒரு ம மலைப்பை கொடுத்துச்சு. போய் அப்ப அவங்கள அனுப்பி வைக்க போகணுமே அப்படின்னு சொல்லி நான் போனேன். ஏன்னா நான் பொதுவாகவே ஹஜ் உம்ரா போறவங்களுக்கு ரொம்ப பல வேலைகளை விட்டுட்டு போக மாட்டேன். போற போக்குல பார்க்க முடிஞ்சா போய் பார்ப்பேன், அது என் பழக்கமே அதுதான். அப்ப இதுக்குன்னு அவங்களுக்கு என்ன செஞ்சேன், நேரம் எடுத்து போனேன் அவங்களுக்கு பார்க்கறதுக்காக. ஏன்னா அவங்க கொண்டு போறது எது, சலவாத்தை கொண்டு தன்னை தூக்கிக்கிட்டு போறாங்க.
ஸலவாத்.
அதை அவங்கள வரவேற்க எத்தனை மலக்குமார்கள் நிற்பாங்க. சுபஹானல்லாஹ். போயிட்டு போய் அல்ஹம்துலில்லாஹ் அவங்க போகும்போது மக்காவுல இறங்கித்தான் மதீனா போறதாகத்தான் பிளைட்டு. என்ன காரணமோ தெரியல, மதீனாவுக்கு போயிட்டு தான் மக்கா வர்றது மாதிரி ஆயிடுச்சு. இந்த தாய் கொண்டு போன செலவாத்தினாலயா என்னன்னு தெரியல. அந்த நேரத்துல பிளைட்டு மாறிடுச்சான். இங்க ஈராம் கட்டல, போய் அங்க போய் மதீனாவுல போய் ஈராம் கட்டி தான் மக்காவுக்கு வந்திருக்காங்க. சுபஹானல்லாஹ். ஒருவேளை இவங்க கொண்டு போன செலவாத்து நேர ரசுல்லாவுக்கு போயிட்டு அதுக்கு பிறகு அல்லாவின் ஆலயத்தை பார்க்கணும்னு அல்லாவின் எதியே என்னமோ தெரியல, அல்லாஹ் ஆகலமா. சுபஹானல்லாஹ். போயிட்டு வந்து அந்த மாதிரி சொல்றாங்க, இப்பதாம்மா மனசு எனக்கு ராகத்தா இருக்கு, நான் கொண்டு போய் ஒப்படைச்சிட்டு வந்துட்டேம்மா என் ரசூலுக்கு. சுபஹானல்லாஹ். அப்ப சேகரிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. ஏன் நம்மகிட்டயே அந்த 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 உதிப்பு வரக்கூடாது? இன்ஷா அல்லாஹ் நம்மளாலே முடிஞ்சதை சேகரிப்போமே. நான் இப்ப நான் என்னைய பொறுத்தவரை இப்ப அல்ஹம்துலில்லாஹ் போகக்கூடிய வாய்ப்பு இருந்து நல்லா தந்தாண்டா கொண்டு ஒப்படைக்கலாம். இல்லையா மகுத்தா போனா கண்டிப்பா ரசூல்லாவுக்கு போயிரும். அது அல்லாஹ் தஆலா யாரும் அனுப்பணும்னு அவசியமே இல்லை, யாரும் அனுப்பணும் அவசியம் இல்லை. யா அல்லாஹ் நான் செய்யக்கூடிய செலவா ஓதக்கூடிய செலவாத்து செய்யக்கூடிய அமல் என் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்படைச்சிருன்னு ரப்பே, யார்கிட்ட பொறுப்பை கொடுத்துடலாம்? அல்லாஹ் கண்டிப்பா கொண்டு ஒப்படைப்பேன் இல்லையா? அப்ப நம்ம நிராசை அடையாம ஓதக்கூடிய ஒரே அமல் ஸலவாத். தொழுகையில அல்லாஹ் குறை பார்ப்பான், நோம்புல பார்ப்பான், எல்லாத்துலயும் பார்ப்பான். ஆனா சலவாத்துல இஸ்திக்பார்லயும் அல்லாஹ் குறை பார்க்கவே மாட்டான். சலவாத்திலையும் இஸ்திக்பார்லையும் அல்லாஹ் குறை பார்க்க மாட்டாங்க. அனுதினமும் இஸ்திக்பாரை செய்யக்கூடியவர்களாகவும் சலவாத்தை ஓதக்கூடியவர்களாகவும் வல்ல ரஹ்மான் நம்ம அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. எந்த நேரத்திலையும் ஓதக்கூடியது ஒரு சலவாத்து, எந்த நேரத்திலையும் எல்லா நேரத்திலையும் சலவாத்து ஓதலாம். ரெண்டு ரெண்டு இடத்தை தவிர வாழ்க்கையில கணவன் மனைவி அந்த இதுல, அடுத்து பாத்ரூம்ல, இதை தவிர நம்ம சலவாத்து எல்லா இடத்துலையும் ஓதலாம். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போதே சலவாத்து ஓதுன சகாபாக்கள்லாம் இருக்காங்க. இன்னைக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கையில நம்ம சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு, அதா இருக்கு, இதா இருக்கு, நல்லா இல்ல, உப்பா இருக்கு, உரப்பா இருக்கு, இதுதான் நம்ம பேசி சாப்பிடுறோம். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்கல் சுக்குர் சொல்லி சாப்பிடுறோமா? அல்லாஹும்ம சல்லி அலா சையதுனா முஹம்மதின்னு சொல்லி சாப்பிடுறோமா? ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றோமா? ஒவ்வொரு சஹாபாக்கள் கீழே விழுந்த உணவை எடுத்து கழுவி சாப்பிட்டாங்களே, நம்ம அப்படி இல்லாம சாப்பிடுறோம். இப்ப கழுவிட்டா அதெல்லாம் நம்ம நான் வந்து இதாவில ரிச்சாவில வாழ்றேன், இதையெல்லாம் எடுத்து சாப்பிடுவேனா? அப்ப நம்ம அல்லாஹ் ரசூல் சொன்ன வழியில வாழக்கூடியவர்களாக, சலவாத்தை மிகுதியாக ஓதக்கூடியவர்களாக, அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெறுபவர்களாக, ரசூலின் முகப்பத்தை முழுமையாக அடைபவர்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.
அல்லாஹு தாலா நம்மளுக்கு கொடுத்திருக்கிற ஈமான நம்ம எப்படி வாங்கணும்? யாராவது சொல்லுங்க. ஈமான் நம்மகிட்ட இருக்கு, பிறருக்கு கொடுக்கணுங்கிறோம், பிறர்கிட்ட இருந்து வாங்கணுங்கிறோம். ஈமானை எப்படி வாங்குறது? சரி, நீங்க தானே மைக் வச்சிருக்கீங்க, நீங்களே சொல்லிருங்க. உங்க சிரிப்புகளை பார்த்தா அப்படித்தான் தெரியுது எனக்கு. ஈமான வாங்குவதற்கு, நம்மட்ட அது பரிபூரணமா இருப்பதற்கு, பலகீனமாகாமல் இருப்பதற்கு நம்ம கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயரில் ஓதக்கூடிய ஸலவாத்து தான் நம் ஈமானின் பலம், நம் ஈமானின் உறுதி. அப்படிப்பட்ட ஸலவாத்தை ஓதி ஈமானை பலப்படுத்துவோமாக. ஸலவாத்தை கொண்டு நம்மளுடைய ஈமானை உறுதிப்படுத்துவோமாக. ஆமீன். வாஹிர் தஹ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம். யா நபி ஸலாம் அலைக்கும், யா ரசூல்
ஸலாம் அலைக்கும்,
யா ஹபீப்
ஸலாம் அலைக்கும், ஸலவாத்துல்லாஹ் அலைக்கும்.
அஸ்ரகல் பத்ரு அலைனா ஃபதப மிஸ்லா சிகம்.